கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பிசாசின் கிரியைகள், பிசாசினுடைய தாக்கங்கள், இதையெல்லாம் ஜெயிக்கணும்னா நமக்கு பட்டயம் தேவை, நமக்கு ஒரு ஆயுதம் தேவை. வேதம் என்ன சொல்லுது? எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. பொல்லாங்கனை ஜெயிப்பதற்கு வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எந்த மனுஷன் பயன்படுத்துகிறானோ, எந்த மனுஷன் பயன்படுத்துகிறார்களோ அவர்களை கண்டு சத்துரு பயந்து ஓடுவான். அவர்களை பார்த்து பிசாசு பயந்து ஓடுவான். இன்னைக்கு வசனம்தான் முக்கியம். நீங்க வசனத்தை விட்டுட்டு வேற எதை காரியத்தை கொடுத்தாலும் அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பிசாசை ஜெயிக்கணுமா? வசனம், உங்களுக்கு வசனம் தெரிஞ்சிருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை தெரிஞ்சிருக்கணும். வார்த்தை தெரிஞ்சா மட்டும் போதாது, அது நம்முடைய வாழ்க்கையாய் மாறணும். அப்படி செய்வ செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஜெயத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு பிசாசை எப்படி ஜெயித்தான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆவியின் பட்டயமாகிய வேத வசனத்தின் மூலமா பிசாசை இயேசு ஜெயிக்கிறார். இயேசுவுக்கும் உங்களை மாதிரி என்ன மாதிரி போராட்டம் உண்டு. பிசாசு நிமித்தமாய் போராட்டம். பாருங்க, மத்தேயு நாலாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து பாருங்க. இயேசுவானவர் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அதனுடைய காரணம் என்ன? பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு. அந்த வனாந்தரத்துல தான் ஒரு சோதனை. இப்போ ஒரு நாடு ஒரு பாமை, ஆட்டோ பாமை சோதிக்கிறாங்கன்னா வனாந்தரமான இடத்துல தான் சோதிப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் வனாந்தரம் வருதா? அது உங்களுக்கு சோதனை. மோசைய வனாந்தரத்தில் தான் நாற்பது வருஷமாக ஆண்டவர் நடத்தினார். அது மோசையுடைய சோதனை காலம். அந்த நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் தான் மோசே ஆண்டவரை கற்றுக்கொண்டார்.
பாருங்க, இயேசுவானவர் வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார் பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு. ஆனா அந்த சோதனையை எப்படி ஜெயிச்சாரு? வேத வசனம். அப்போ வேத வசனம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் பிசாசை ஜெயிக்க முடியும். யோசித்து பாருங்க, பிசாசு இயேசுவை எப்படி சோதிக்கிறான்? கல்லை அப்பமாக்கி சாப்பிடுன்னு சொல்றான். இது சோதனையா? இது வஞ்சகத்தை தீர்க்கிறதானா? வஞ்சகத்தை தீர்க்கிற ஒரு காரியம். பிசாச ஆண்டவர் சொன்னாரு, நீ மண்ணை திம்பாய். சர்ப்பத்தை பார்த்து மண்ணை திம்பாய் சொன்னார்ல, இப்போ என்ன மண்ணை திம்பாய்ன்னு சொன்னார்ல, அதனால இவர் கல்லை அப்பமாக்கி சாப்பிட்ட மண்ணை சாப்பிட்ட மாதிரி. ஆண்டவர் பிசாசை எப்படி ஜெயித்தார்? வசனம் மத்தேயு நாலு நாலு, லூக்கா நாலு நாலு. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அந்த வசனத்தை சொன்ன மாத்திரத்துல பிசாசு இயேசுவை விட்டுட்டு ஓடிட்டான். என்னைக்கும் வசனத்தை பயன்படுத்துங்க, பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, ஆவியின் வசனமாகிய பட்டயத்தை எடுத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.